ஸ்லிப்பு.
மற்றபடி ஒன்றும் கிடையாது. அது நான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் கொடுத்தேன்ல, அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு. அந்த வீடியோக்காக வேண்டி தான் கொடுத்தேன். மற்றபடி நீங்கள் வந்து சூப்பராக டிரைவிங் பண்ணுவீங்க, புரியுதா?
Thank you.
இண்டிகேட்டர் கொடுத்துருங்க. பேக்கில் வரவங்களுக்கு இண்டிகேட்டர் கொடுத்தோமான்னு பார்க்கணும். ரெட் லைட் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்?
இல்லை, பிரேக்கு.
ரெட் லைட் இருந்தால் மட்டும் தான் கியர் செகண்டுக்கு பண்ணணும். ரெட் லைட் இருக்கா?
ஆமாம்.
மூணாவது கியர்லாம் காலை என்ன பண்ண சொன்னேன்? ஒருத்தர் கேட்டிருந்தார் நேற்று ஷார்ட்ஸில், கிளச்சு மட்டும் எடுத்தால் மூவ் ஆகுமாங்க, மூவ் ஆகாது சார், ஆக்சிடென்ட்டில் காலை வைக்கணும்னு கேட்டிருந்தாரு.
ம்.
நான் என்ன சொன்னேன், மூவ் பண்ண சொல்கிறீங்களே, கிளச்சும் ஆக்சிடென்ட்டில் தானே மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு. அது எந்த டைம்னா இந்த டைம் ரிம ரிமூவ் பண்ணும்போது என்ன தெரியும் உங்களுக்கு?
பின்னாடி போகல, வைப்ரேஷன் கொஞ்சம் லைட்டாக வைப்ரேஷன் வரும்.
வைப்ரேஷன் வரும். வந்த ஆ ஓகே.
அப்புறம் ரெஸ்ட்
அதுக்கப்புறம்
ஆக்சிலேட்டர் போடணும்.
ஆக்சிலேட்டர் போடணுமா வேணாம்? ரெண்டு கன்ஃபியூஸில் இருக்காங்க நிறைய பேர். ஃபஸ்ட் கியரில் பிரேக்கில் நீங்கள் எடுக்க சொல்கிறீங்க, கிளச்சையும் பிரேக் பிடிச்சி, ஏன் ஆக்சிலேட்டரில் எடுத்தால் ஓகே தானே அப்படி கேட்குறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் டவுட் கேட்டு நீங்கள் என்ன என்ன சொன்னீங்க, நீங்கள் ஆக்சிலேட்டரில் போகலாம்.
சும்மா. ஆமாம்
அப்படி ஆக்சிலேட்டரில் போகக்கூடாது. கிளச் ஆ போகலாம். நீங்கள் ரெண்டு மூணு இது மிடில் நான் சொல்லுவேன் பாயிண்ட்டு, அந்த பாயிண்ட் கரெக்டாக பண்ணணும், சரிங்களா?
ஆமாம். சரி, ஓகே.
பார்க்கலாமா? ஓகே. பேர் என்ன?
விபுல் விபுல் விஐபி.
ஆ விப்புல். ஆ ஓகே, போங்க. அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்க. எப்போவுமே ஆஃப் ஆச்சுன்னா அப்படியே ஸ்டார்ட் பண்ணணும்.
ம்
அதுக்கு தான் பிரேக்கில் காலை வச்சு எடுக்க சொல்கிறது. பிரேக்கில் லூஸாக வச்சுருந்தீங்கன்னா கிளச் எடுக்கும்போது அந்த பாயிண்ட் தெரியும், சரிங்களா?
ம் சரி
ஆள் ஃப்ரண்ட்டில் இருந்தாலும் இல்லைனாலும் பிரேக்கில் காலை வச்சு தான் எடுக்கணும் வண்டியை. லைட்டாக மூவ் மூவிங் பண்ணும்போது தான் காலை மாற்றணும், சரியா?
சரி
நெக்ஸ்ட்டு இந்த செகண்ட் கியருக்கும் ஃபர்ஸ்ட் கியருக்கும் மட்டும் காலை வந்து நீங்கள் மேலே வச்சு ஓட்டலாம். ஆனால் தேர்டு ஃபோர்த்து வந்து காலை கீழே வச்சிடலாம், சரியா? கீழே வச்சா என்ன கொஞ்சம் பெயின் இருக்காது உங்களுக்கு, சரிங்களா?
சரி. ஆமாம்
இப்போ நெக்ஸ்ட்டு கியரு தேர்டு போட்டிங்க, காலை கீழே எடுத்து வச்சுருங்க, அப்படி வச்சுருங்க, புரியுதா?
ஆமாம்.
கொஞ்சம் தூரத்துக்கு ஓட்டுறோம்ல, அதனால் அப்படி கீழே வச்சுக்கலாம். இப்போ தேர்டில் தான் நம்ம ரைட் கட் பண்ணுறோம். இண்டிகேட்டர் கொடுத்துருங்க. பேக்கில் வரவங்களுக்கு இண்டிகேட்டர் கொடுத்தோமான்னு பார்க்கணும். பார்த்துட்டு ரெட் லைட் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டு காலையும் மாற்றிக்கோங்க.
இல்லை. ஆமாம்.
பிரேக்கில் மாற்றிக்கலாம், கிளச்சிலையும் மாற்றிக்கலாம். ரெட் லைட் இருந்தால் மட்டும் தான் கியர் செகண்டுக்கு பண்ணணும்.
பிரேக்கு.
ரெட் லைட் இருக்கா?
ஆமாம்
அப்போ செகண்ட்லேயே பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டில் பண்ணலாமான்னு செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பண்ண தேவையில்லை, கரெக்டாக?
ஆமாம்.
இப்போ லைட்டாக ஷேக் இல்லாத அளவுக்கு லூஸ் பண்ணணும்.
மூணு.
பேசஞ்சர் உட்காந்தாங்கன்னா வண்டியில் ஷேக் வரக்கூடாது. இண்டிகேட்டர் ஆஃப் பண்ணிக்கலாம் பாருங்கள். கரெக்டாக அந்த லைன் வந்து நமக்கு தேவையான லைன் வந்து லெஃப்ட் தான். அந்த லெஃப்ட் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பேக்கில் மிரர் வேணால் பார்த்துக்குங்க. லெஃப்ட்டில் ஆள் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன பண்ணணும், ரைட்டில் மாறிக்கிறணும்.
ம் ஆமாம்.
அது வரைக்கும் நீங்கள் ரைட்டில் மாறணும்னு அவசியம் கிடையாது.
நெக்ஸ்ட்டு ஆள் வந்தால் லைட்டாக பிரேக் டச் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
ஆமாம்.
மூணாவது கியர்லாம் காலை என்ன பண்ண சொன்னேன், கீழே எடுத்து வச்சுக்கலாம்.
கீழே பண்ணு.
பெயின் இருக்காது, கம்ஃபர்டபுள் இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கும் கொஞ்சம் கிரிப் இருக்கும் பாடியில்.
ஈஸியாக இருக்கு.
அந்த காலையில் மேலே மேலே இருந்தால் தான் காலை ஹை ஸ்பீடில் போகும்போது கால் ஆடினே இருக்கும் அந்த வைப்ரேஷன் பாயிண்டில். இப்போ ஃபார்ட்டி அபோவ் போச்சுன்னா நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கியர் தான். ஃபோர்த்து கியர் ரிலீஸ் பண்ணும்போது ஹை ஸ்பீடு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, போங்க. ஆனால் அங்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்குது.
ஆமாம்.
அப்போ ஃபஸ்ட்டு பிரேக்கு தான் வைக்கணும். செகண்ட் ஆஃப் என்னது? பிரேக் அப்புறம் கிளச்சு.
கிளச்சா?
அப்போ கியரு என்ன கியரோ அதுலேருந்து ஃபஸ்ட்டு கியர் டவுன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கியர்னா என்னது? ஃபோர்த்லேருந்து தேர்டு ஒரு கியர், ஒரே ஒரு கியர் தான் டவுன் பண்ணுறோம்.
ஃபோர். ஆமாம்.
திரும்ப ரெட்டு போட்டால் அடுத்த ஒரு கியரை டவுன் பண்ணணும். செக் பண்ணிக்கோங்க, நம்பர் எத்தனை இருக்குன்னு பாருங்கள். எத்தனை இருக்குது நம்பரு?
தேர்டு தேர்டு சரி.
ஆ, நம்பர் எத்தனை இருக்குது பாருங்கள், செக் பண்ணுங்கள். அங்கே எயிட் இருக்குது. அந்த நம்பர் சிக்னல் நம்பர் செக் பண்ணணும், சரியா?
ஆ சரி.
இப்போ தேர்டு கியர் போடுங்க. டிரைவிங் பண்ணும்போது பண்ணும்போது தான் நீங்கள் வந்து அந்த ஃபஸ்ட்டு கியருக்கும் செகண்ட் கியருக்கும் கிளச்சுக்கு மேலேயே கால் இருக்கணும். ஃபோர்த் வரைக்கும் இருக்கலாம். ஆனால் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா தேர்டு ஃபோர்த்து மட்டும் காலை கீழே வச்சிடணும், சரியா?
ம் சரி சரி.
இப்போ ஸ்பீட் பிரேக்கர் வருது, தேர்ட்லேருந்து என்ன கியரு, அதுக்கு எவ்வளோ பிரேக் யூஸ் பண்ணுவீங்க? இந்த பிரேக் ஓகேவா?
இந்த செகண்டில்.
ஆ, செகண்டுக்குள்ளே பிரேக் ஓகே தானே? ஓகேன்னு சொன்னால் என்ன பண்ணலாம், ரிமூவ் பண்ணிடலாம் பிரேக்கை.
ஆமாம்
செகண்ட்லேயே மூவ்மெண்ட் கொடுத்துடணும் அப்படியே. அங்கே ஸ்லோப்பிங் பாயிண்ட் வருது, அந்த பாயிண்டில் உங்களுக்கு சின்னதாக கிளிப் கொடுக்குறேன். அதுலேருந்து நிறைய பேர் வந்து பேக்கில் போகிறாங்களே ஸ்லோப்பில், அது நீங்கள் ஃப்ரண்ட்டு போகணும்.
ஆமாம்.
அது எப்படி போகணுன்னு சொல்கிறேன், சரிங்களா?
சரி.
இப்போ என்ன ஸ்பீட் பிரேக் இருக்கா, என்ன கியர் சேஞ்ச் பண்ணுவீங்க?
செகண்ட் பண்ணு.
செகண்டில் மூவ் ஆகுமா பாருங்கள், மூவ் ஆகுமா அந்த இடத்துல?
ஆ இதில் ஆகாது.
மூவ் ஆகாது. அப்போ என்ன பண்ணும்?
ஃபஸ்ட்டு நான் பண்ணேன்.
ம் ஃபுல்லாக எடுக்கக்கூடாது, கிளச்சை கரெக்டாக பாயிண்டில் எடுத்து கட் பண்ணுங்கள். அந்த பக்கம் கேப் இருந்தால் அந்த பக்கம் கட் பண்ணுங்கள், இந்த பக்கம் கேப் இருந்தால் இந்த பக்கம் லூஸ் பண்ணுங்கள். கிளச்சை லைட்டாக மேலே எடுத்து லைட்டாக ஆக்சிலேட்டர் பாயிண்ட் வைக்கணும். ஒருத்தர் கேட்டிருந்தார் நேற்று ஷார்ட்ஸில், கிளச்சு மட்டும் எடுத்தால் மூவ் ஆகுமாங்க? மூவ் ஆகாது சார், ஆக்சிலேட்டரில் கால் வைக்கணும்னு கேட்டிருந்தார்.
ஆமாம்
நான் என்ன சொன்னேன், ஸ்ட்ரெயிட் ரோடாக தான் போகணும். இது வந்து என்ன ஆகுது, டவுனாக இருக்கா?
ஆமாம்
அப்போது கிளச்சை லைட்டாக மேலே எடுத்து ஆக்சிலேட்டர் காலை மாற்றுங்க. ஆக்சிலேட்டர் லைட்டாக காலை மாற்றுங்க, லைட்டாக லைட்டாக ஆக்சிலேட்டர் ஏற்றிட்டுங்க, ஏற்றுங்க, ஆக்சிலேட்டர் ஏற்றுங்க ஏற்றுங்க ஏற்றுங்க. ஆ, அவர் கேட்டது கரெக்டு.
ஆமாம்.
வாட்ஸ்அப்பில் ஷார்ட்ஸில் கேட்டிருந்தார், சார் எப்படி சார் நீங்கள் வந்து கிளச்சும் பிரேக்கில் மூவ் பண்ண சொல்கிறீங்களே, கிளச்சும் ஆக்சிலேட்டர் தானே மூவ் பண்ணணும் அப்படின்ட்டு.
ஆ
அது எந்த டைம்னா இந்த டைம் தான். இப்போ நீங்கள் பண்ணீங்கல்ல, கரெக்டான டைம் இது, சரிங்களா?
ஆமாம் ஆமாம். சரி.
அதை அந்த வீடியோ அவர் பார்க்கட்டும். கொஞ்சம் லெஃப்டில் மெதுவாக ஸ்லோப்பில் லைட்டாக ஸ்டாப் பண்ணுங்கள். ஸ்லோப்பில் மேலே ஏறி லெஃப்டில் ஸ்டாப் பண்ணுங்கள்.
ஆ இப்போ ஸ்டாப் பண்ணுங்கள். கரெக்டாக பிரேக்கு, கரெக்டாக கிளச்சு கொடுத்துட்டீங்க.
ஆமாம்.
இப்போ வண்டி நான் மூவ் பண்ண சொன்னால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பிரேக்கை லூஸ் பண்ணுறாங்க, ஆக்சிலேட்டர் போகிறாங்க.
ஆமாம்.
அப்போ கிளச்சு டவுனில் இருக்கும்போது வண்டி லூஸ் ஆகுது. அப்போ வண்டி பேக்கில் போகுது.
பேக்கில் போ.
அப்போ ஃப்ரண்ட்டில் போகணுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
கொஞ்சம் கிளச்சை ரிமூவ் பண்ணிட்டேன்.
எப்படி மூவ் ரிமூவ் பண்ணுவீங்க?
லோ லைட்டு கொஞ்சம்
உங்களுக்கு எப்படி தெரியும் அது? ரிமூவ் ரிமூவ் பண்ணும்போது என்ன தெரியும் உங்களுக்கு?
பின்னாடி போகல.
வைப்ரேஷன் வரும்.
வைப்ரேஷன் கொஞ்சம் லைட்டாக வைப்ரேஷன் வரும்.
வந்த ஆ ஓகே.
அப்புறம் ரெஸ்
அதுக்கப்புறம்
ஆக்சிலேட்டர் போடணும்
ஆக்சிலேட்டர் போடணுமா வேணாமா?
போடணும்.
ஏன் போடணும்? அங்கே பள்ளனால போட்டீங்க.
ஆமாம். இல்லை, இது
இது ஸ்லோப்பு. ஸ்லோப்புக்கு வந்து ஆக்சிலேட்டர் போடணுமா வேணாமா?
போ போடணும்.
இல்லை, நீங்கள் சொல்லுங்கள்.
பைட்டிங் பாயிண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு, பைட்டிங் பாயிண்ட் வந்தோடனே கொஞ்சம் மூவ் ஆகும் கார், அதுக்கப்புறம் போகலாம்.
பிரேக்லேயே ஓகே பண்ணுங்க. என்ன சொல்கிறது தெரியுதா?
வரல.
ஆ பிரேக் பிரேக் யூஸ் பண்ணுறீங்கள, கிளச்சை பைட்டிங் பாயிண்ட் ரிமூவ் பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம். கிளச்சா?
ஆ பைட்டிங் பாயிண்ட் ரிமூவ் பண்ணுங்கள். அதை வைப்ரேஷன் பாயிண்ட் சொன்னீங்களே, ரிமூவ் பண்ணிங்களா?
ஆ
ஓகேவா?
ஆ ஆ கொஞ்சம்
வைப்ரேட் ஆகுதா? ஆ இப்போ எதுக்கு ரேஸ் கொடுக்கணும்? வேண்டாம்.
ஆ பிரேக்கை ரிமூவ் பண்ணணும்.
இப்போ என்ன பண்ணலாம்? ரிமூவ் பண்ணுங்கள். வண்டி நிற்கிதா?
ஆமாம்.
நிற்கிதா இல்லையா? செக் பண்ணுங்கள்.
நிற்குதே.
நிற்கிது. இப்போ ரேஸ் கொடுக்கணுமா வேணாமாங்கிறது கிளச்சை இன்னும் கொஞ்சம் வெளியே எடுத்தால் தான் தெரியும்.
ஆ
லைட்டாக எடுங்க கிளச்சை லைட்டாக. ஆ அப்போ ரேஸ் தேவையில்லைல்ல.
ஆ ரெஸ்ட்டு.
இது நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஸ் இருக்குது. உங்களுக்கு நான் கொடுக்கல, இது இதான் ஃபஸ்ட் டைம் கொடுக்குறேன். அதனால் உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ், வேற ஒன்றும் இல்லை. சரியா?
சரி
இப்போ லைட்டாக தான் நீங்கள் ஹார்ன் அடிச்சிங்க. லைட்டாக டேர்ன் பண்ணுங்கள். டேர்ன் பண்ணும்போதும் ரேஸ் கொடுக்கக்கூடாது. ஏன்னா டேர்ன் ஸ்லோவாகும்போது ரேஸ் கொடுக்கணும்னு தேவையில்லை. தெரியுதா?
சரி.
ஆ திரும்ப அதே மூவிங் தான். இப்போ கரெக்டாக எடுத்தீங்க, ஸ்டீரிங் கரெக்டாக இருந்துச்சு. ஹார்ன் அடிச்சுக்கோங்க, ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டுங்க, ஆட்டோ விட்டுருங்க. அப்படியே கரெக்டாக ஸ்டீரிங்கு அதே ரேஸ் பண்ணக்கூடாது, பிரேக்கில் பண்ணிக்கிட்டே எடுக்கலாம். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பிரேக்கில் பண்ணிட்டே பண்ணுறீங்க, கரெக்டாக?
ஆ
அப்போ தான் நமக்கு என்ன பண்ணும்? கண்ட்ரோல் கிடைக்கும்.
ம் ஆமாம்.
கண்ட்ரோல் கிடச்சிருச்சா? ஓகே, ஸ்டீரிங் கரெக்டாக இருக்குது. Very good, super. Okay, இப்போ ரிமூவ் பண்ணுங்க.
சரி.
அந்த பாயிண்ட் உங்களுக்கு இதான் ஃபஸ்ட் டைம் கொடுத்துருக்கேன், அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு இல்லையா?
ஆ
ஆனால் அந்த இடத்துல டவுன் இருந்துச்சுல்ல, பள்ளம் இருந்துச்சுல்ல, அங்கே நீங்கள் ஓகே.
ஆமாம்.
கிளச்சை ரிமூவ் பண்ணும்போது ரேஸ் கொடுத்து தான் பண்ணீங்க, அது ஓகே.
ஆ கொஞ்சம் ரேஸ் கொடுக்கணும்.
இது ஸ்லோப்பில் வந்து ரன் ஆகிட்டே இருக்கும் வண்டி, டேமேஜ் இல்லை, ரோட் டேமேஜ் இருந்தால் மட்டும்தான் அது பண்ணணும். ஓகேவா? ஆனால் நார்மலாக நீங்கள் வந்து ஃபஸ்ட் கியரில் மூவ் பண்ணும்போது ரோடு நல்லா இருந்ததுன்னா, பெட்டராக இருந்துச்சுன்னா, ரோடு பாலிஷாக இருந்துச்சுன்னா பிரேக்கில் பண்ணலாம் இல்லையா?
ஆ
பிரேக்கில் பண்ணலாம். இதே ரோடு பாலிஷ் இல்லை, டேமேஜாக இருந்தால் கொஞ்சம் ரேஸில் காலை மாற்றிக்கலாம்.
லெமன் இப்போ ரேஸ் பண்ணணும்.
அதாவது ரெண்டு கன்ஃபியூஸில் இருக்காங்க நிறைய பேர். ஃபஸ்ட் கியரில் பிரேக்கில் நீங்கள் எடுக்க சொல்கிறீங்க, கிளச்சையும் பிரேக் பிடிச்சி, ஏன் ஆக்சிலேட்டரில் எடுத்தால் ஓகே தானே அப்படி கேட்குறாங்க. அப்போது நமக்கு ரோடு நல்லா இருக்கும்போது வண்டி போகும், கண்டிப்பாக ஆஃப் ஆகாது. ரோடு அந்த இடத்துல பள்ளமாக இருந்தால் தான் நம்ம வந்து அந்த ஆக்சிலேட்டரில் காலை வைக்கணும், கரெக்டாக?
சரி.
அப்போ பள்ளம் இருக்கா எல்லா இடத்துலையும் நம்ம எதுக்கு ஆக்சிலேட்டர் காலை வைக்கணும், தேவையில்லையே. ரோடு நல்லா இருக்கும்போது நைஸாக இருக்கும்போது அந்த கிளச்சையும் பிரேக்கையும் வச்சுட்டு நம்ம போயிடலாம். ரெட் லைட் போட்டாச்சு, ஸ்டாப் பண்ணலாமா?
ம்.
ஸ்டாப் பண்ணால் கீர் செக் பண்ணணும். நியூட்ரல் பண்ணிவிட்டு ஸ்லோவாக செக் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்கள். ஃபுல் ஸ்டாப் பண்ணிட்டு ஃபஸ்ட் கியரில் தான் கரெக்டாக மூவ் பண்ணணும். கீர் போட்டு வச்சுக்கோங்க, நியூட்ரல் பண்ணக்கூடாது எப்போவுமே ரன்னிங்கில், சரியா? ரன்னிங் இருந்துகிட்டே இருக்கும்போது கீர் நியூட்ரல் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ஓகே.
ஆ ரேஸ் பண்ணக்கூடாது, பைட்டிங் பாயிண்ட்டு, புரியுதுங்களா?
ம். புரியுது.
ஆ ஒரு செகண்டு ரேஸ் பண்ணாமல் இருக்கணும், அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது.
ஆ.
அப்போ தான் நீங்கள் அந்த கிளச்சோடைய பாயிண்ட் வந்து நீங்கள் உணர முடியும், சரிங்களா?
சரி.
ஆ அந்த உடனே ரேஸ் பண்ணி போகிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, நல்லா ஓட்டுறவங்க இருக்காங்கல்ல, ஃபாஸ்ட்டாக ஓட்டுறவங்க குயிக்காக போகணுன்னு பார்ப்பாங்க.
ம். ஆ. ஃபஸ்ட்டு.
நம்ம அப்படி தேவையில்லை, நம்ம கொஞ்சம் அந்த பைட்டிங் பாயிண்ட் உணர்ச்சியோட உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டராக இருக்கும் ஃப்யூச்சரில், சரியா?
சரி.
நெக்ஸ்ட்டு கியர் த்ரீ, ரெண்டு கிளாஸ் கொடுத்துட்றேன்னா
ஆமாம்.
ஃபார்ட்டி அபோவ் போச்சுன்னா கியர் ஃபோர். லைனும் கரெக்டாக இருக்குது, கியர் ஸ்டெப்பும் கரெக்டாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குது டிரைவிங், சரிங்களா?
ஆ. சரி.
அந்த இடத்துல சின்ன மிஸ்டேக், அதை நான் நிற்கும் போது ஸ்டாப் பண்ணி சொல்கிறேன், என்ன என்ன ப்ராப்ளம். இப்போ பெண்ட் ஆகுது, ஃபோருக்கு ஃபோர்த்து ஓகேவா தேர்டு ஓகேவா?
தேர்டா?
Third okay. Third பண்ணும்போது பிரேக் பண்ணியும் பண்ணலாம், பிரேக் பண்ணாமல் பண்ணலாம். ஏன்னா பெண்டுங்கும் போது கண்டிப்பாக ஸ்லோ ஆகிடும், ஆக்சிலேட்டர் ஸ்டாப் பண்ணிட்டு பண்ணலாம், சரிங்களா?
இது. ஆமாம்.
பேக்கில் செக் பண்ணுங்கள், வண்டி வருது, கொஞ்சம் லைட்டாக இங்கே செக் பண்ணுங்கள். இந்த பஸ்ஸை செக் பண்ணிக்கோங்க, அந்த காரை செக் பண்ணிக்கோங்க.
ம்.
நம்ம லெஃப்டில் போகக்கூடாது, மோஸ்ட்லி ஸ்ட்ரெயிட்டாக போகணும், அது மட்டும் எய்ம் பண்ணிக்கோங்க.
ஓகே.
பஸ்ஸை செக் பண்ணி செக் பண்ணி ஓட்டுங்க. பேக்கில் ஒரு பஸ் வருதுல்ல, அதை மட்டும் செக் பண்ணி செக் பண்ணி ஓட்டுங்க, கரெக்டா?
கரெக்ட்.
Very good. இந்த பக்கம் இந்த மூவிங் கரெக்டாக இருக்குது, தேர்டு இருக்குது. யார் வந்தால் லைட்டாக பிரேக்கில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க.
ஆ.
டர்ன் பண்ணும்போது லைட்டாக பிரேக்கில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க, அப்போ ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும் லைட்டாக, சரிங்களா?
சரி.
ஸ்ட்ரைட்டாக போயிடும். இப்போ நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து, ரிலாக்ஸாக ஓட்டினாலே நமக்கு எல்லா கண்ட்ரோலும் வந்துடும்.
ஆமாம்.
சின்ன சின்ன டவுட் இருக்கும் தான் செய்யும் கடைசி வரைக்கும். அந்த டவுட்டு நம்ம நம்மளுடைய காரில் ஓட்டும் போது தான் கிளியர் ஆகும். அது வரைக்கும் நம்மளுக்கு கன்ஃபியூஸ் இருந்துட்டு தான் இருக்கும் லைட்டாக. இல்லை யூட்டர்ன் பண்ணலாமா? ஆ, ரைட்டில் இண்டிகேட்டர் போடுங்க.
ஆ பரவாயில்ல.
யூட்டர்ன் பண்ண வந்துட்டோம் அப்படின்னா கியர் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி கியரை ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சைடாக வந்துடணும், நல்லா சைடாக வரணும். மேக்ஸிமம் எவ்வளோ வர முடியுதோ அவ்வளோ வந்துடணும். அடுத்த கியர் ஷிஃப்டிங் செகண்டு, அடுத்த கியர் ஷிஃப்டிங் ஃபஸ்ட்டு.
ஃபஸ்ட்டு.
அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும், அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அவ்வளோதான். ஸ்டாப் பண்ணுங்க. நமக்கு என்ன க்ரீனில் இருக்குது?
ஆ ஆமாம் கை
நமக்கா இருக்குது? இல்லை. எல்லோ விழுந்தாதான் பிரேக்லேருந்து காலை எடுக்கணும். பிரேக்கில் வைங்க காலை, புரியுதா?
பேக்.
எதுக்கு பிரேக்கில் வைக்க சொல்கிறேன்?
ஒன்
ரோடு என்ன இருக்குது? டவுனாக இருக்குது லைட்டாக.
லைட்.
டவுன் இல்லைன்னா நீங்கள் கிளச்சை பிடிச்சி நிற்க நிற்கலாம். அது கூட பிரேக்கில் இருக்கிறது சேஃப்டி, புரியுதா?
குட்.
எல்லோ விழுந்தோடனே கரெக்டாக நீங்கள் பிரேக் லூஸ் பண்ணி கிளச்சை லூஸ் பண்ணுங்கள். ஆ, இப்போ எல்லோ விழுந்துச்சு, லைட்டாக லூஸ் பண்ணுங்கள். லைட்டாக அது அதே கிளச்லேயே நீங்கள் ஃபுல்லாக லூஸ் பண்ணி டர்ன் பண்ணிடலாம். யூட்டர்னு யூட்டர்ன் பண்ணும்போது லாஸ்ட் லைன் வரணும். நிறைய நிறைய டைம் சொல்லியிருக்கேன்ல, அந்த லாஸ்ட் லைன் அப்படியே இந்த செக் பண்ணி செக் பண்ணி அந்த லாஸ்ட் லைன் வந்துடணும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபர்ஸ்ட் லைனில் போயிடுறாங்க. கரெக்டாக? லாஸ்ட் லைனில் வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து போகிற வண்டி ஃப்ரீயாக போயிடும்.
ஆ
கரெக்டாக?
ஆ
ஆ, போயிடும், ஸ்ட்ரெயிட்டாக போயிடும். இப்போ செகண்ட் கியர். இப்போ எடுத்தார்ல ஒரு லைனு பார்த்தீங்களா இல்லையா? டர்ன் பண்ணி கடைசி லைன் எடுத்தார். அதான் பெட்ரு. ஃபர்ஸ்ட் லைன் போயிட்டீங்க வச்சுங்க, அந்த சிக்னல் ஓப்பன் ஆச்சுன்னா நமக்கு தான் பிரச்சனை.
ஸ்ட்ரைட்டாக.
ஆ, இங்கே ஸ்டாப் பண்ணிடலாம். இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் பிரேக் யூஸ் பண்ணி தான் கரெக்டாக வரணும்.
ம்
பிரேக் யூஸ் பண்ணி கியர் கரெக்டாக ஷிஃப்ட் பண்ணிக்கணும். தேர்ட்ல இருந்தால் செகண்டு, செகண்ட்ல இருந்தால் ஃபஸ்ட்டு. ஓகேவா?
ஆ
மிரரை பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் கியர் ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் பண்ணுங்க. எப்போவுமே ஃபர்ஸ்ட் கியர் அப்படியே ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் அப்படியே நியூட்ரல் பண்ணுங்க. அப்படியே ஹேண்ட் பிரேக் போட்டுருங்க. கால் எடுத்துருங்க, ரெண்டு காலும் எடுத்துருங்க. சரி, இப்போ வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கியரில் போனீங்கல்ல, பெரிய பள்ளம் இருந்துச்சு.
ஆமாம் கால் வந்துருச்சு.
அப்போ ஒருத்தர் வந்து நான் ஷார்ட்ஸ் நேற்று போட்டிருந்தேன், அதில் கேட்டிருந்தாரு, சார் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் கியரில் பிரேக்கும் கிளச்செல்லாம் எடுக்க சொல்கிறீங்களே, அது பெட்ரோல் வண்டி ஆஃப் ஆகிடுமே அப்படி சொன்னார்.
ஆ ம்
அது ரோடு நல்லா இருந்ததுனால நான் எடுக்க சொன்னேன். கரெக்டாக? இப்போ இந்த ரோடு நல்லா இருக்குது, இங்கே நீங்கள் எடுக்கலாம், பிரேக்கோடு சேர்ந்து கிளச் எடுக்கலாம், வண்டி மூவ் ஆகும்.
சரி. ஆமாம் நீங்கள் எடுங்க. ம்
இதே ரோடு வந்து டேமேஜாக இருக்குது, ஃபுல் டேமேஜ் அப்படின்னா நீங்கள் அந்த பிரேக்கில் பண்ண முடியாது அந்த இடத்துல.
டேமேஜ் ஆகிருக்கு, பண்ண முடியாது.
அப்படி அந்த இடத்துல என்ன பண்ணீங்க, கிளச்சை ரிமூவ் பண்ணும்போது பைட்டிங் வந்தது.
கொஞ்சம் ஆ
அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, ரேஸ் கண்டினியூ கொடுத்தீங்க.
ஆமாம்
கண்டினியூ கொடுத்தா வண்டி என்னாச்சு, மேலே மேலே போச்சு.
மேலே வரும். ம்
அப்புறம் வந்து ஸ்லோப்பிங் பாயிண்டில் நீங்கள் வந்து கொஞ்சம் டவுட் கேட்டு நீங்கள் என்ன என்ன சொன்னீங்க, நீங்கள் ஆக்சிடென்ட்டில் போகலாம்.
சும்மா ஆமாம்.
அப்படி ஆக்சிடென்ட்டில் போகக்கூடாது. கிளச்சு பைட்டிங் வந்துச்சுன்னா அந்த வண்டி ஸ்டாப் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும் முதல்ல.
ம் ஃபஸ்ட் செக் பண்ணுவோம் ஸ்டாக்.
ஆ அதுக்கு வந்து பிரேக்கில் இருந்துட்டு தான் செக் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஒரு கிளியர் கிளியர் கிளியராக கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் பிரேக்கில் கிளச்சில் ஸ்டாப் ஆகும்போது வண்டி ஸ்டாப் ஆச்சுன்னா ஓகே, அப்போ பிரேக்லேருந்து லூஸ் பண்ணிவிட்டு கிளச்சை கரெக்டாக பாருங்க, அப்படி லைட்டாக அப்படி ஆட்டினா போதும், மேலே போயிடும் பிரிட்ஜில்.
ம் ரிமூவ் பண்ணு.
ஏன்னா ரோட் டேமேஜ் கிடையாது அங்கே.
ம் சூப்பர்.
அங்கே வந்து ஸ்லோப்பிங் பாயிண்ட் தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. அது நான் உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் கொடுத்தேன்ல, அதனால் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆச்சு. அந்த வீடியோக்காக வேண்டி தான் கொடுத்தேன். மற்றபடி நீங்கள் வந்து சூப்பராக டிரைவிங் பண்ணுவீங்க, புரியுதா?
Thank you.
ஓகே.